Praise the Lord. இறையேசுவுக்குள் அன்பான உறவுகளே, இந்த நாளிலும் இறை வார்த்தையாக லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தைகள். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று கேட்டார். அன்பு உறவுகளே, இயேசு பல இடங்களிலே கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது கை சூம்பிய ஒருவர் அந்த இடத்துல இருக்கிறார். இயேசு பார்க்கிறார், இது ஓய்வு நாள், இவரை குணப்படுத்த வேண்டும் என்று பார்க்கிறார். ஆனால் சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த பரிசேயர்கள் இவரை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்து சுகம் கொடுக்கிறாரா குணமளிக்கிறாரா என்று பார்க்கிறார்கள். அப்பொழுதுதான் இயேசு இந்த வார்த்தையை சொல்கிறார். ஓய்வு நாள், ஓய்வு நாளில் நல்லதை செய்வதா இல்லை தீமை செய்வதா? என் அன்பு இறை உறவுகளே, இயேசு எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே இருந்தார். அப்படி அந்த மனிதனுக்கு, கை சும்பியவனுக்கு சுகம் கொடுத்த பொழுது அவர்கள் கோப வெறி கொண்டு கோப வெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் சில வேளைகளிலே நாம் நன்மை செய்யும் பொழுது சிலருக்கு அது பிடிப்பதில்லை. ஆம், இயேசு அந்த நாட்களிலே நன்மை செய்து சிலருக்கு பிடிக்காதது போல இன்றைக்கும் நான் நன்மை செய்யும் பொழுது சிலர் அதை விரும்புவதில்லை. இவருக்கு போய் செய்கிறாரே, இவருக்கு போய் நன்மை செய்கிறாரே என்று சொல்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும், சட்டங்கள் எது சொன்னாலும், இதோ நாம் நன்மை செய்வதில் சித்தமாயிருப்போம், நன்மை செய்வதில் உறுதியாயிருப்போம். இதுவே ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை. ஆமேன்.